Hi friends, welcome to Tamil New kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவும் சூப்பரான ஒரு கொத்தமல்லி புதினாவை வச்சு thuvayal பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பெண்மணிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கொத்தமல்லி புதினா உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்ம இதை கண்டிப்பாக வாங்கிட்டு போய் சமைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு போய் நம்ம வைப்போம். நம்மளுக்கு வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கிறதால நம்ம கொத்தமல்லி புதினா நம்ம வேலை செய்கிற அளவுக்கு தாங்க மாட்டேங்குது. ஒரு நாள்லேயே கெட்டு போயிடும், ஒரு நாளையில் ரெண்டு நாள்லேயே. நம்ம இந்த சட்னியை துவையலை செஞ்சு வச்சுட்டு ஒரு 1 வீக் வரைக்கும் நம்ம சட்னி பிரச்சனையே இல்லாமல் இருக்கலாங்க. இது நம்ம ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு இன்னொரு வாட்டி சாப்பிடும்போது நம்மளுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாங்க நம்ம இந்த துவையலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான thuvayal. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் நம்ம இந்த thuvayal செய்யும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது கூடவே நம்ம 2 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 இன்ச்சு அளவு இஞ்சி, ஒரு 10 பல் போல் பூண்டு, ஒரு 6-7 சின்ன வெங்காயம், ஒரு 10 போல் காஞ்ச மிளகா, ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம துவையலில் நிறைய காரம் வைக்கிறோம். காரம், புளிப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். புளி, உப்பு, காஞ்ச மிளகா இதை கரெக்டாக சேர்த்திங்கன்னா இந்த thuvayal செம்மையும் சுவையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த thuvayal கூட நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் அளவு தனியா, முழு தனியா சேர்த்துக்கலாம். முழு தனியா சேர்த்து நம்ம செய்யும்போது thuvayal இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த துவையலை சுட சுட சாப்பாடு வடித்து அது கூட ஒரு அரை ஸ்பூன் நம்ம வச்சு சாப்பிட்டாலே முழு சாப்பாடுமே சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடலாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை சூடாக சுட்டு நம்ம இந்த துவையலை ஒரு அரை ஸ்பூன் வச்சு சாப்பிட்றலாம். நல்ல பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு சட்னி பிரச்சனையே இருக்காது. ஏன்னா இதை அரை ஸ்பூன் வச்சாலே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடலாம். நம்மளுக்கு சட்னி கெட்டே போகாதுங்க. நம்ம தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் விட்டு தாளிக்கும் போது இந்த சட்னி அப்படியே ரொம்பவும் பிரமாதமாக இருக்கும். இது வதங்கினது போதும். இது 2லேருந்து 3 நிமிஷம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுக்கலாம். நம்ம அதே கடாயை மறுபடியும் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம இப்போது ஒரு கட்டு புதினா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டு புதினா இலைகளை சேர்த்துக்குவோம். இது கூடவே நான் ஒரு கட்டு கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க.
கொத்தமல்லி புதினா நம்ம எவ்வளவு நிறைய யூஸ் போட்டாலும் அது வதங்கி வரும்போது ஒரு கைப்பிடி அளவாக மாறிடும். நம்ம அதே போல் தான் 2 கட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் கொஞ்சமாக மாறிடுச்சு பாருங்கள் வதங்கின உடனே. இது நல்லா வதக்கிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க, ஆனில் வச்சு வதக்காதீங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே நம்ம இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் கொரகொரப்பாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸுன்னா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. துவையெல்லாம் கொரகொரப்பாக 95% அரைச்சிக்கோங்க. நம்ம இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது கூடவே நம்ம ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரையலைன்னா, அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை சேர்த்து கூட அரைக்கலாம். எண்ணெயை சேர்த்து அரைக்கும் போது நம்மளுக்கு கெட்டு போகாது. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பொரிய விடுங்க. பொரிஞ்ச உடனே இது கூட கருவேப்பிலை இருந்தால் 2 இலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த துவையலை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டு இந்த துவையலை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சுருளை வதக்கி எடுத்துக்கணும். இதில் இருக்க ஈரப்பசை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெயிலேயே இந்த துவையல் நல்லா வதக்கி எடுக்கும்போது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம துவையலில் கம்பல்சரி எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம துவையல் கெட்டு போகவே போகாது. இதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாம் அடங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு ஒரு 5 நிமிஷம் போல். இப்போ நம்ம துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த துவையலை எல்லா விதத்துக்கூடையும் சாப்பிடலாம். சாப்பாடு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங்.